பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு பேசும்படியாக விரும்புகிற தலைப்பு வியாதிகளை மாற்றுகிறவர். அதை உணர்த்தும் விதமாக மார்க் 1:34 ஆண்டுடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: பலவிதமான வியாதிகளினாலும் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சுஸ்தமாக்கி அநேகம் பிசாசுகளையும் துரத்தி விட்டார். உலகத்தில் ஆயிரக்கணக்கான வியாதிகள் உண்டு. அநேக மக்கள் வித்தியாசமான வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறத நாம் அறிகிறோம், பார்க்கிறோம். ஒரு சிலர் இப்படி கூட சொல்வது உண்டு, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த வியாதி வந்துவிடக்கூடாது, ஏன்னா அந்த வியாதியின் அகோரத்தை அவர்கள் ருசித்தபடியினால இந்த வேதனை வேற யாரும் படக்கூடாது என்கிறதுல ஆழமான கருத்துக்களை வெளியிடுகிறத பார்க்க முடிகிறது. வியாதிகளில் பல உண்டு. பல மனிதர்கள் வித்தியாசமான வியாதிகளில் பாதிக்கப்படுவதும் உண்டு. நியூ ஜெர்சி பகுதியில் ஒரு சகோதரி வியாதியினால் பாதிக்கப்படுகிறாள். அதற்கென்று அறுவை சிகிச்சை செய்யும்படியாக ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணப்படுகிறாள். அறுவை சிகிச்சையும் செய்தாயிற்று. தன்னுடைய நார்மல் ரொட்டீனை செய்வதற்கு அவள் புறப்படுகிறாள். நன்றாக இருந்தது. திடீரென்று அவருடைய இடது கையும் வலது காலும் தானாகவே ஏதோ மூளை அதற்கு இருப்பது போல தானாகவே செயல்பட ஆரம்பிக்கிறது. அவள் நடந்து கொண்டு போய்கொண்டே இருப்பாள். அவருடைய இடது கை திடீரென்று தன்னுடைய பையுக்குள் கைகளை விடும். பைக்குள் உள்ள காரியங்களை எடுத்து வெளியே போட்டு விட்டுரும். அவள் அதை அறியாதபடிக்கு நடந்து கொண்டு சென்று கொண்டே இருப்பாள். இப்படி பல பொருட்களை அவள் இழந்து போனாள். நாட்கள் செல்ல செல்ல இது தொடர்ந்து கொண்டே வந்தது. உடனே அந்த மருத்துவமனையில் திரும்ப கொண்டு அந்த சகோதரி சேர்க்கிறாங்க. சேர்த்த மாத்திரத்தில் அதை பரிசோதித்த டாக்டர்கள் மூளையில் அறுவை சிகிச்சை இந்த சகோதரிக்கு செய்த பொழுது சில நரம்புகள் பிரச்சனை இருக்கிறபடினால இப்படியாக தானாகவே அந்த இடது கையும் கால்களும் வித்தியாசமாக செயல்படுகிறது என்று சொல்லி சொன்னார்களாம். சொல்லிவிட்டு இது அபூர்வமாக இருக்கிறது என்று சொல்லி பல மருந்துகளை கொடுத்து பார்த்தும் அதற்கு சுகம் கிடைக்கவில்லை என்பதாக அந்த சகோதரி உணர்கிறாள். எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தை படைக்கும் பொழுது ஆரோக்கியமான நல்ல உலகமாகத்தான் அவர் படைக்கிறார். ஆமென். ஆனால் மனிதர்கள் பாவத்திற்கும் சாபத்திற்கும் தங்களுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கும் பொழுது அது வியாதியையும் வேதனையும் கண்ணீரையும் வருத்தத்தையும் இந்த உலகத்தில் கொண்டு வந்து விட்டது. இதுதான் உண்மை. அப்போ நீங்களும் நானும் பலவீனத்திலும் பாடுகளிலும் கண்ணீரிலிருந்து விடுதலை பெற முடியுமா? ஆண்டவர் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென். மத்தேயு 19:26 வேதம் அருமையாக சொல்லுகிறது. லூக்கா 1:37 வேதம் அருமையாக சொல்லுகிறது. மார்க் 10:27 வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாம் கூடும். மரித்தவர்களை அவர் உயிரோடு எழுப்பினார். 38 வருஷம் படுத்த படுக்கையா இந்த மனுஷனை ஆண்டவர் எழுந்த நட என்று சொன்னார். என் ஆண்டவர் இயேசுவினால கூடாததுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம ஆண்டவர் இயேசுவினால எல்லாம் கூடும். அப்போ ஆண்டவர் இயேசு உங்களுக்கும் எனக்கும் சுகம் தர வேண்டும் என்று நீங்களும் நானும் விரும்புவீங்கன்னா முதல்ல பாவத்திலும் இருந்தும் சாபத்திலிருந்தும் குணமடைய வேண்டும்.
இதற்கு நீங்களும் நானும் அர்ப்பணிப்போமேனா நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற வியாதிகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்களும் நானும் விடுதலை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படியே நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஆமாம், சில வியாதிகள் உடனே நீங்கும். சில வியாதிகள் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக கர்த்தரை அனுமதித்து உங்களை என்னை சில காரியங்களை நடப்பித்து நமக்கு பலத்தை கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான அனுபவங்களை கர்த்தர் தர முடியும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்க விரும்புவோமேனா பாவங்கள் சாபங்கள் இவைகளிலிருந்து விடுதலை பெற நம்ம விரும்ப வேண்டும். அதில் நம்ம விரும்பி நம்மை அர்ப்பணிப்போமே ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தரும்படியாக விரும்புகிறார். ஆண்டவர் உருவாக்கக்கூடிய புதிய பூமி புதிய வானம், அங்கு பாவம் இராது, சாபம் இராது, அங்கு வியாதிகள் இராது, அங்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். ஆனால் அந்த புதிய வானம் புதிய பூமிக்குள்ளே நீங்களும் நானும் போக விரும்புவோமேனா இந்த பூலோகத்தில் ஆண்டவர் இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்டு பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் மீட்டெடுக்கப்படும்படியான உன்னதமான அனுபவத்திற்கு அர்ப்பணிக்கிற வேளையில் மாத்திரம்தான் அந்த புதிய உலகத்துக்குள்ளே நீங்களும் நானும் பிரவேசிக்க முடியுமா? இப்பொழுது நாம் செய்வோமேயானா இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி வியாதியை நீக்குகிற கிருபைகளை பெற்றவர்களாக மகிழ்ந்து கழிகூற கர்த்தர் நமக்கு உதவி செய்வதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி பேசுகிறார். அந்த நல்ல ஆண்டவர் இயேசுவிடத்தில் நாம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில் அப்பா பாவங்களை மாற்றுகிறவர் கர்த்தர் என்று சொல்லி வேதம் அருமையாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. சுவாமி ஏசப்பா, நீங்கள் எங்களுடைய பாவங்களை போக்க வந்தவர், சாபங்களை போக்க வந்தவர். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பாவங்களையும் சாபங்களையும் நம்ம அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் கிருபையாய் தம்முடைய சித்தத்தின்படி எங்களுடைய வேதனைகளை, கண்ணீர்களை, வியாதிகளை நீர் மாற்றுவதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. இதை இந்த நேரத்தில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே என்னென்ன தேவைகளோடு இருக்கிறார்களோ அந்த தேவைகளை கர்த்தருடைய சித்தத்தின்படியே உடைய அற்புத சுகமளிக்கிற கரத்தை நீட்டி ஒரு சுகத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்கிறீர், அதற்காக நான் நன்றி மாத்திரம் செலுத்துகிறேன். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. உடைய நாம மகிமைப்படுவதாக இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.